உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
இப்போ இன்னும் ஒரு 3 படம் பண்ணுவார். அதுக்கப்புறம் எப்படின்றது தெரியல.
ம்.
ஏன்னா வந்து ஹிந்தியில் போய் கூப்பிட்டு வந்திருக்காப்புல நாயை, சாரி யார், ஆமீர் கானையும் நாயையும் கொண்டு வந்திருக்காப்புல.
அமீர் கானையா?
கொண்டாந்து என்ன பண்ணியிருக்காரு, நாயை அமீர்கான், அதாவது சில பேர் வந்து நாயை கட்டி இவங்க இழுத்துட்டு போவாங்க, நாயை அமீர்கான் இழுத்துட்டு போகுது. 4-5 நாய் கந்தன்மலை வந்துச்சுன்னா கூலி காலி ஆயிரும். ஸோ அதனால் இருங்க நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், ஒரு மாதம் கழித்து நீங்கள் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. இப்போ என்னன்னா, இன்னை அடுத்த தமிழ் சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னா மணிரத்னத்திட்ட சொல்லி சுகாசினி மூலமாக சொல்லி, ஏன்னா ஆர்எஸ்எஸ்லேருந்து சுகாசினி மூலமாக சொல்லி மணிரத்னத்தை டார்ச்சர் கொடுத்து தக் லைஃப்பில் கமலையும் ஒரு 2-3 பேரை காலி பண்ணுங்கன்னு இருக்காங்க. அப்போ கமல் சரி சிம்பு தமிழன் அந்த பையனையும் காலி பண்ணி விடுங்கன்னு சொல்லி தக் லைஃப்பில் அவங்கள காலி பண்ணிட்டாங்க. அஜித்து வேணாண்டா இந்த சதி தெரிஞ்சு ஓடி போயிட்டாப்புல. விஜய் காசை வாங்கிட்டு அரசியலுக்குள்ளே போயிட்டாப்புல. இப்படி எல்லாத்தையும் முடிச்சு கேட்டாங்க பாருங்க. இது எல்லாம் இதுக்கு பின்னணியில் உணர்ச்சி வசப்பட்டு கேட்குறாரு, ஏங்க 1000 கோடி வந்துருமா, போட்ட காசு எடுத்துருவாங்களான்னு. யோ உனக்கே ப்ரோக்ராம் இருக்கான்னு பாரு அடுத்த மாதம். அவன் 1000 கோடியை போடுறான், 400 கோடி போட்ட காசு வந்து நீ பதற, ஏதோ நீ காசு போட்ட மாதிரி. உன் வீட்டில் அடுத்த மாதம் வாடகை கொடுக்குறதுக்கு வழி இல்லை, அதை பாரியா முதல்ல ப்ரோக்ராம் போகிற பாரியானா. லதா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவும் வாடகை கொடுக்காம சேர்த்து ரொம்ப வச்சுருக்காங்க.
ம்.
கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு தெருவுக்கு போயிடுவாங்க. எவனும் அனுபவிக்க மாட்டான் அந்த காசை. மொத்தமாக சேர்த்து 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 வச்சு சொல்ல சொல்லுங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ வந்து வர்ற வருமானத்தை பூரா இந்த காசை பூரா நீங்கள் செலவு பண்ணி அனுபவிச்சிருவீங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்கட்டும் சரி, லதாவாக இருக்கட்டும்.
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். முதல்ல நன்றி. RETROLUXE வந்து 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் வந்து எட்டியிருக்கு. அதற்கு வந்து உங்களுக்கு முதன்மையான நன்றியை சொல்லணும். தொடர்ந்து வந்து ஆதரவளிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எல்லா விதமான வீடியோக்களையும் நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க. எல்லா பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வேலையில் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. இன்றைய நேர்காணலில் நம்ம சந்திக்க இருக்கிறவர் திரு மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் கார்த்தி, வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
4 லட்சம் சப்ஸ்கிரைபர் அடைஞ்சிருக்கீங்க.
சரி, சேனல் மேலும் மேலும் விரைவில் வந்து 1 மில்லியனை எட்டணும்.
நன்றி. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. நேற்றைய தினம் நம்ம ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தோம். இந்த கூலி திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் பற்றி பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கூலி திரைப்படம் எப்படி வரும் அப்படின்றத கூட பேசியிருந்தோம். நீங்கள் கூட நல்லா வரணும், நம்ம ரசிகர் rajini அவர்கள் சூப்பராக பண்ணியிருப்பாரு, நல்லா வரணும்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னமோ தெரியலை, என்ன மாயமோ தெரியலைன்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியிலையுமே ஒரு மாதிரியான கலவையான விமர்சனங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பெரிய படங்கள் பெரிய சொதப்பல்களை நோக்கி தான் போயிட்டுருக்குன்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கூலி படத்தோடைய இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கூலி படத்தை ரெண்டு விதமாக பார்க்கலாம்.
ம்.
எப்படின்னா, rajinikanth விட்டுடலாம்.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து திரையுலகில் இருக்கார். அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த 50ஆம் ஆண்டு காலம்னால அவர் ஒரு நல்ல நாளில் அவரை வாழ்த்தணுமே தவிர அவரை வந்து இது பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா அவர் நல்ல என்டர்டெய்னரு.
இல்லை, அவரை நம்ம இதில் எதுவுமே இழுக்கவே போகிறதில்ல.
இல்லை எங்கே இல்லை இருந்தாலும் அவரை வந்து கொட்டி குழியில் தள்ளுறாங்களா, இல்லை அவர் எல்லாத்தையும் கொண்டு போய் குழியில் இழுத்து விடுறாரான்றது ஒரு கேள்வியாகவே இருக்குது. சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். லோகேஷ் கனகராஜ் ஒரு என்னென்னா 2K kids director.
ம்.
அதில் இந்த மாற்று கருத்து கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட அடிப்படையே வந்து பசங்க என்ன இப்போ எதை விரும்புகிறான், எவன் வீட்டில் காசை திருடிட்டு ஓடிடுவான், எவன் 600 ரூபா 1000 ரூபாய்க்கு டிக்கெட்டு உழைப்பவர்களால் 1000 ரூபா 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து பார்க்க முடியாது, பார்க்க மாட்டாங்க. எந்த நடிகரை போகவே மாட்டாங்க.
போகவே மாட்டான் முதல்ல அவன்.
எப்படின்னா, அவர்கள் வந்து உழைச்சி இப்போ 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து போய் இந்த படத்தை பார்க்கணுமா, ஒரு வாரம் ஆகட்டும்னு விட்ருவாங்க. ஆனால் பசங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டையை கழட்டி அந்த காலத்தில் அப்பா சட்டையை கழட்டி போட்டுட்டு இருந்தால் பையில் கை விட்டு எடுக்கிற காலம் இருந்தது ஒன்று. இப்போ ATM card, phone, GPay எல்லாம் டக்குன்னு அடித்து விட்டுட்டு புக் பண்ணி விட்டு போயிடுறாங்க.
GPay ஹிஸ்ட்ரியை கிளியர் பண்ணிட்டு போயிடுறானுங்க.
கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் பார்த்தா அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்ற மாதிரி இருக்குது. அவர் எங்கேயா போய் கடல மிட்டாய் முறுக்குன்னு சாப்பிட்டு நின்று பார்த்தா ஜீரோ பேலன்ஸ் காட்டுது. இப்படி பசங்களுக்கான படம் எடுக்கக்கூடியவர் தான் யார்?
லோகேஷ் கனகராஜ்.
லோகேஷ் கனகராஜ். ஏன்னா ஒரு தண்டத்து பணத்தை இது பண்ணணும், அபகரிக்கணும், அவன் தரமாட்டான். அப்போ அவன் பையனை விட்டு அவனை மடக்கி அந்த இதை ஆட்டையை போடுறதுன்றது ஒரு வகை. இது ஒரு டைரக்டர். ஸோ அந்த மாதிரியான டைரக்டர் தான் அவர். அது போக என்னென்னா, ஆயுதங்களை பயன்படுத்துறது, கஞ்சா, ப்ரௌன் சுகரு, இந்த மாதிரி விஷயங்களை வைத்து தான் அவர் கடத்தல், கொலை, கொள்ளை, துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி இது எந்த நாட்டில் இருக்குன்னு தெரில.
கடத்தல்.
அவர் இந்த மாதிரி கதையை தான் பண்ணுவார். வில்லன்லாம் எங்கே இந்த மாதிரி வில்லன்லாம் இருக்கான், ஹீரோ எங்கே இந்த மாதிரிலாம் இருக்கான் எல்லாம் தெரியல. ஆனால் அவர் ஒரு பாணியில் எடுத்துகிட்டு இருக்கார். 2K கிட்ஸுக்கு படம் எடுத்துகிட்டு இருக்காப்புல. அது அப்படியே அவர் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அவருடைய எண்டு பீரியட் வருது, மோடிஜி மாதிரி 2 டைம் ஆண்டுட்டார்.
லோகேஷ் தான்.
ஆமாம், இப்போ இன்னும் ஒரு 3 படம் பண்ணுவார்.
ம்.
அதுக்கப்புறம் எப்படின்றது தெரியல.
ம்.
ஏன்னா வந்து ஹிந்தியில் போய் கூப்பிட்டு வந்திருக்காப்புல நாயை, சாரி யார், ஆமீர் கானையும் நாயையும் கொண்டு வந்திருக்காப்புல.
அமீர் கானையா?
கொண்டாந்து என்ன பண்ணியிருக்காரு, நாயை அமீர்கான், அதாவது சில பேர் வந்து நாயை கட்டி இவங்க இழுத்துட்டு போவாங்க, நாயை அமீர்கான் இழுத்துட்டு போகுது 4-5 நாய் அப்படின்ற மாதிரியெல்லாம் சீனை வச்சு நாயை கட்டி இழுத்துட்டு வந்த கதையாக கூப்பிட்டு வந்திருக்காப்புல. கூப்பிட்டு வந்து அவருக்கு ஏதாவது ரூல் கொடுத்துருக்காங்கன்னு இல்லை.
இப்போ ஒரு நாய் பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்கு. இந்த நாய்க்கடி பஞ்சாயத்து அவசரம்.
நாய்கடி பஞ்சாயத்து போய்ட்டு இது காஸ்ட்லியான நாய் இது. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த ப்ளூ சட்டை மாறன் தான் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். ஆமீர் கான் நாயோட போகும்போது இடையில கேமரா வச்சு ஷூட் பண்ண மாதிரி இருக்குது, படத்துக்கு அவரை எடுத்த மாதிரி இல்லை. அவர் ஏதோ நாயோட வாக்கிங் போகும்போது இடையில இவங்க கேமரா வச்சு தெரியாமல் எடுத்து அதை படத்தில் சேர்த்து விட்டாங்கன்ற மாதிரி அவரை சேர்த்து விட்ருக்காங்க. ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்ருக்காங்க ஆமீர் கானை. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் குடும்பமே ஒரு நடிப்பு குடும்பம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் இருந்து அவர் வாழ்க்கையில் தொடர்ந்து பின்னடைவாக வந்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தில் பிரச்சனை, அதில் பிரச்சனை, பையன் லைஃப்பில் பிரச்சனை. இதில் வந்து சரி போய் ஏதோ வெளியூர்லனாலும் போய் நடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவரையும் கூப்பிட்டு வந்து நாசப்படுத்தி விட்டுருக்காங்க வில்லன்.
அங்கே ஹீரோ, இங்கே வில்லன். ம்.
அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணம் கமலஹாசன் தான்.
அவர் என்ன பண்ணார் சார்?
அவர் தானே போய் தெலுங்கில் இல்லைன்னா நடித்தா அவங்க இப்போ மார்க்கெட் போகுதில்ல.
இந்த கல்கி படத்தில் இந்த வில்லனா நடித்தேன்.
ஆமாம், வில்லனா நடித்ததுன்னா அவங்க நம்மளும் நடிக்கலாமே அங்கே போய் நம்ம காசை கமலஹாசன் இங்கே வந்து இப்போ நீங்கள் ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு வில்லனோ ஹீரோவோ, அதே லைட்டு அதே இதுதான் பண்ண போகிறாரு. வில்லனாக நடிக்கிறதுக்கு 50 கோடி கேட்டாருன்னா அவங்க ஷாக் ஆகிறாங்க. நம்ம ஆந்திரா காசை போகிறோம், அவங்க கொண்டு போகிறாங்க, நம்ம போய் வில்லனா வந்து அந்த அமௌண்ட்டை நம்ம ஆட்டையை போட்டு திருப்பி கொண்டு வந்துடுவோம்னு சொல்லி அவர்கள் இறங்கியிருப்பாங்க. பதிலுக்கு பதில் தான். என்ன rajini மட்டும்தான் வில்லனாக கூப்பிடல, ஹிந்தியில் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டுருக்காங்க போல ஏற்கனவே, போகல எனக்கு போகிறது இல்லைன்ட்டார்.
ம். அவர் போகிறது இல்லைன்ட்டார்.
ஆனால் இவர் படத்தில் சல்மான்,
இவர் படத்தில் எல்லாரும் வில்லனா நடிக்கணும், இவரு நடிக்க மாட்டார்.
ஆமாம், ஆனால் இவர் போக மாட்டார்.
இவர் படத்தில் இவர் வில்லனா நடிப்பார்.
ஆமாம், ஆனால் வேறு படத்தில் நடிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி இருக்கார். சரி, சூப்பர் ஸ்டார் நம்ம ஆள் எப்படியா போட்டோன்னு வச்சுங்களேன். இதுக்கு இடையில என்னென்னா, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சதி அரங்கேறி இருக்கு. என்ன சதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் ஆணையம் பொறுத்தளவுக்கு கோடிக்கணக்கான பேர் எப்படி வாக்காளர்கள்லேருந்து நீக்கியிருக்கான் வச்சுருக்கான். பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கான். பெரிய கொள்ளையடிச்சிருக்காங்க. வெற்றி பெற வாய்ப்பே இல்லாதவர்கள் திட்டம் போட்டு 5 வருஷம் 7 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்தவொடனே ஜெயிச்சா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி 7%, அதுக்கப்புறம் 3வது இடம், அதுக்கப்புறம் ஏடிஎம்கே பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு சீட்டிங், ஃபுல்லாக கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுறாங்கடா.
18%
ஓரளவுக்கு மெது மெதுவாக காட்டினா தான் அடுத்த எலெக்ஷனில் ஃபுல் சீட்டிங் பண்ணும்போது பாரு ஏற்கனவே நாங்கள்லாம் ஏற்கனவே படிப்படியாக தான் வந்திருக்கோன்ற காட்டுற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவர்களுடைய திட்டம் என்னென்னா ஹெச் ராஜாவை சூப்பர் ஸ்டார் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
படிப்படியாக தான் முன்னேறி இருக்கோம்.
அப்போ என்ன ஆனால் இதுக்கு யார் யாரெல்லாம் இடைஞ்சலாக இருக்காங்களோ ஒவ்வொருத்தரையாக காலி பண்ணு அப்படின்ற மாதிரி இந்த 5 வருஷமாக சைக்கோ கொலகாரங்களாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தரையாக காலி பண்ணுவாங்க.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல வந்து விஜயை காசை கொடுத்து வாங்கி நடிக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அப்போ அஜித்துக்கு பிளான் பண்ணுறாங்க, அஜித் நானே போயிடுறேன் கார் ரேஸுன்றாப்புல. அப்போ விஜய் அஜித் ரெண்டு பேரும் போட்டியில் இல்லை, வேணா நான் போகிறேன்டா போங்கடா போகிறான்னு போயிட்டாப்புல.
எனக்கு காசு வேணாம், ஒண்ணு வேணாம், எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
அதுக்கு அடுத்து கமலஹாசன் என்ன பண்ணுறாங்க, கட்சியை ஆரம்பிக்க விட்டு காலி பண்ணி திமுக பக்கம் தள்ளி விட்டு மார்க்கெட்டை உடச்சி விட்டு வில்லனாக்கி விட்டு முடைச்சிடுறாங்க. அடுத்து இப்போ rajiniயை காலி பண்ணால் தான் எச் ராஜாவை சூப்பர் ஸ்டாராக ஆக்க முடியும். படமும் எடுத்தாச்சு. அப்போ rajiniயை காலி பண்ணணுன்றக்காக தான் இவரை கூப்பிடுறார், லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுறீங்க, அதோடு முடிச்சிடுறீங்க. என்ன
அதுதான் அந்த டைலாக்கா சார்?
எது?
முடிச்சிடலாமா rajini,
கரெக்டு. என்ன அது டைலாக் என்னது?
முடிச்சிடலாமா, முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாமான்னா அவரே முடிச்சிருக்காருன்ற மாதிரி தான் அர்த்தம். முடிச்சிடலாமா, இதோட போதுமா, அடுத்து எச் ராஜாவுக்கு வழி விட்டு ஒதுங்கிடுவோன்ற மாதிரி தான் இப்போ போயிருக்கு. இப்போ எச் ராஜா வச்சு படம் எடுத்துட்டாங்க. அப்போ rajini என்ன சொல்கிறாரு, இந்த ஒரு படம் முடிச்சுக்கிறேன், முடிச்சுட்டேன், இதை ரிலீஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு அந்த டேட்டில் எச் ராஜா படம் இறங்குச்சுன்னு வைங்க, அது என்ன கந்தக்கோட்டமா, இது கந்தமலை, கந்தன்மலை வந்துச்சுன்னா கூலி காலி ஆயிரும்.
கந்தமலை, கந்தன்மலை.
ஸோ அதனால் இருங்க நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், ஒரு மாதம் கழித்து நீங்கள் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. இப்போ என்னன்னா, இன்னை அடுத்த தமிழ் சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னா எச் ராஜா தான். ஏன்னா rajini காலி, கமல் காலி, விஜய் காலி, அஜித் காலி.
ஆமா
வேறு சின்ன வயசு பசங்க யாருமே இவரோட போட்டி போட, இப்போ தனுஷ் போய் தனுஷோட ராஜாவும் போட்டி போட முடியாது, ஆட முடியாது அந்த மாதிரிலாம்.
ஆமா
இந்த அந்த பிள்ளையெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த ஊட்டி பிள்ளை ஒன்று இருக்குது ஹீரோயின், அதெல்லாம் ஆடிச்சுன்னா எச் ராஜா காலி. அதோட அந்த இதில் இருக்குல்ல, இப்போ என்ன இந்த குட்டி பேபி நான் இன்னொரு பாட்டு வருமே,
ஆமா, ரவுடி பேபி சொல்றீங்க.
ரவுடி பேபி சாங்கு, சாய் பல்லவிலாம் அந்த மாதிரி ஒரு சாங்கை போட்டு எச் ராஜாவுக்கு போட்டாங்கன்னு வைங்க, சீன் முடிஞ்சிடும்.
இவளா சாய் பல்லவி. அது படுத்துக்கிட்டே.
படுத்துக்கிட்டே ஆடும், இவரால் முடியாது, நின்றுக்கிட்டு கூட அவரால் பாட முடியாது. ஸோ முடிஞ்சு போயிடும் ஆட்டம். ஸோ அதனால் என்னென்னா, அவருக்கு எதிரானவர்களை பூராத்தையும் அலசி எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு எச் ராஜா ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து அந்த படத்தை 200 நாள் ஓட்டி அதன் மூலம் தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து vote machine, election commission, H Raja, இந்த 3 பேரை நம்பி தான் 2026 தேர்தல் இருக்குது. ஸோ அதுக்காக கூட rajini இந்த மாதிரி சொதப்பெல்லாம் அந்த படத்தை, ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வேறு அந்த ஊருக்காரர் தான், கிணத்து கடவுள், பிஜேபி இப்போ பெல்ட்டு தான் அது. ஏதோ போய் அவங்க அப்பாட்ட சொல்லி இல்லை பையனை கொஞ்சம் ஆதரிக்க சொல்லுங்கள், எப்படியோ rajiniயை காலி பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல
இல்லை சார், ஒரு கமலஹாசன் ஃபேன், இதெல்லாம் ஆடியோ லான்ச்சில் பேசின விஷயங்கள் தான். ஃபஸ்ட்டு rajiniயை பார்த்துட்டு இந்த மாதிரி rajini எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு லோகேஷ்ட கேட்டோன்னே, ஓகே பண்ணலாம் சார், நான் கமல் ஃபேன் சார் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போவே நீங்கள் சுதாரிச்சிருக்க வேணாமா, அவர் தான் கமல் ஃபேன்னு சொல்கிறாரு.
சொல்கிறாரு. அப்படி இருந்தாலும் ஹிண்ட்டு கொடுத்துருக்காப்புல.
அதுதான்
ஏன்னா கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க நியாய தர்மம் பார்ப்பாங்க, உண்மையை சொல்லி பார்ப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, நான் நம்ப மாட்டேன், சும்மா விளாட்டுக்கு சொல்கிறான்னு சொல்லியிருக்காப்புல. அப்பயே கமல் ஃபேன் சார், கமலை முடிச்சு விட்டது நான் தான் முடிச்சு விடலான் இருந்தேன், ஆனால் அதுக்கிடையில் மணிரத்னம் நான் தான் முடிப்பேன், நான் தான் ஹிட்டாயிருச்சு.
அது அது எக்கு தப்பாவே ஹிட் ஆயிடுச்சு.
அது இல்லை, கமல்ஹாசன் ஹிட் ஆயிடுச்சு. மணிரத்ன அங்கிள் தான் வந்து நான் தான்ப்பா முடிப்பேன், நான் பழைய ஆள், நான் தான் வளர்த்து விட்டேன், எனக்கு கொடுத்த டார்ச்சருக்கு நான் தான் முடிப்பேன்னு சொல்லி தக் லைஃப்பில் முடிச்சு விட்டாப்புல. சிம்புவையும் சேர்த்து முடிச்சு விட்டாப்புல. பாருங்கள் எத்தனை பேரை முடிக்கிறாங்க, புரியுதா? இது பூராமே சதிங்க.
இண்டஸ்ட்ரியே காலி பண்ற மாதிரி இருக்குது.
சரி, மணிரத்னத்திட்ட சொல்லி சுகாசினி மூலமாக சொல்லி, ஏன்னா ஆர்எஸ்எஸ்லேருந்து சுகாசினி மூலமாக சொல்லி மணிரத்னத்தை டார்ச்சர் கொடுத்து தக் லைஃப்பில் கமலையும் ஒரு 2-3 பேரை காலி பண்ணுங்கன்னு இருக்காங்க. அப்போ கமல் சரி சிம்பு தமிழன் அந்த பையனும் காலி பண்ணி விடுங்கன்னு சொல்லி தக் லைஃப்பில் அவங்கள காலி பண்ணிட்டாங்க. அஜித்து வேணாண்டா இந்த சதி தெரிஞ்சு ஓடி போயிட்டாப்புல. விஜய் காசை வாங்கிட்டு அரசியலுக்குள்ளே போயிட்டாப்புல. இப்படி எல்லாத்தையும் முடிச்சு கட்டாங்க பாருங்க. இது எல்லாம் இதுக்கு பின்னணியில் பாஜக இருக்குன்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் இதை சாதாரணமாக rajini படமாக சரியாக போகல, ஷாருக்கானை வந்து இது யார் அமீர் கானை வந்து ஹிந்தியில் முடிக்க முடியல.
அமீர்கான்
அந்த அமீர் கானை வந்து பாஜகவோட தீவிர எதிரி தெரியுமில்ல உங்களுக்கு. ஸோ அதனால் ஹிந்தியில் வந்து முடிக்க முடியாதுன்றதுனால தமிழில் கொண்டாந்து நாயோட கோர்த்து விட்டு நாயோட வர பண்ணுறதில்ல தமிழில்.
ஹிந்திலே இருந்தாலும் படம் பண்றது இல்ல.
அதாவது இனிமேல் நீ படமே பண்ணக்கூடாது, எங்களை எதிர்த்தா பேசுகிறேன்ட்டு நம்ம கூப்பிட்டா வரமாட்டான்னு சொல்லி rajiniயை வச்சு கூப்பிட வச்சு முடிச்சிட்டாங்க. ஷாருக்கானை முடிச்சிட்டாங்க, இவரை யார் நாகார்ஜுனா முடிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா பிஜேபி எதிரிகள் அந்த படத்தில் நடித்தது பூரா. லோகேஷ் கனகராஜ் வந்து பிஜேபி பெல்ட்டில் பிறந்து வளர்ந்து அந்த பால் குடித்து அந்த தண்ணி குடித்து வளர்ந்தாள் கிணத்து கடவுளை. கிணத்து கடவு அப்படின்றது ரொம்ப அழகான ஊருங்க, கிராமம் அது. ஜிலு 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 ஜிலுன்னு காற்று அப்படியே மேடு பள்ளமாக இருக்கும். ஃபுல்லாக ஒரு பக்கம் பார்த்தா வெஸ்டர்ன் காட்ஸு. கிணத்து கடவுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் போனீங்கன்னா கேரளா பார்ட்ரு. அவ்வளோ அழகான ஊர். கிணத்து கடவுன்றது கிணறுகள் அதிகம் உள்ள ஊர். அது கடவுன்றது மலையாள பேர். ஏன்னா ஸோ அந்த மாதிரி அருமையான ஊரில் அந்த கொங்கு மண்டலத்துலேருந்து அங்கே போய் பேசியிருப்பாங்க. அவங்க அப்பா இவர் ஒத்துக்க மாட்டாப்புல, அவங்க அப்பாட்ட சொல்லியிருப்பாங்க, முடிச்சு விட சொல்லுங்கள் பையனை வச்சு அப்படின்னு. சரி நான் சொல்கிறேங்க, நம்ம சொன்னால் கேட்க மாட்டாருங்க, சொல்லி பார்க்குறேனுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஏதோ ஒரு அமௌண்ட்டை போட்டு முடிச்சிட்டாங்க. rajini காலி, ஆமீர் கான் காலி, இது நாகார்ஜுனா பிஜேபிக்கு எதிரான ஆள் காலி, rajini ரொம்ப நாளாக வரேன் வரமாட்டேன் வர்றேன் வரமாட்டேன்னு சொல்லி நீ வரவே வேணாம் போன்ற மாதிரி இதில் முடிச்சு விட்டாங்க.
சார் நீங்களே சொல்ற மாதிரி 50வது வருஷம் ஒரு ஒரு நடிகனுக்கு
இப்படி எல்லாத்தையும் இதையும் முடிக்கணும், எதை சன் பிக்சர்ஸையும் முடிக்கணும். எல்லாமே வந்து பாஜகவுக்கு எதிரானவர்களை பூரா மொத்தமாக ஒரு இடத்துல திரட்டி குண்டை போட்டு கொள்கிற மாதிரி தான் இது இந்த படத்தில் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தக் லைஃப் அதே மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? கமல்கிட்ட இருக்க காசையும் பிடுங்கணும், அவரையும் ப்ரொடியூசராக்கு மணிரத்னம் ஒழிச்சே ஆகணும். மணிரத்னத்தை இத்தனை உட்டாளக்கடி படம் வெளிநாட்டு படத்தை காப்பி அடித்து காப்பி அடித்து அப்படின்னு சொல்லிட்டு மணிரத்னம் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.
முடிச்சு டோட்டலாக இண்டஸ்ட்ரியவே ஸ்வீப் அவுட் பண்ணிட்டு இப்போ ஹெச் ராஜா ஃப்ரெஷ்ஷாக கொண்டாடுறாங்க. இந்த பழைய டேரக்டர் வேணாண்டா, புதுசாக டேரக்டர் போட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம்டா அப்படின்னு. இனிமேல் வருங்காலத்தில் யார் யாரெல்லாம் பெரிய ஆள் டேரக்டராக இருப்பாங்க அப்படின்னா, இந்த ஹெச் ராஜா வச்சு படம் எடுத்த அது என்ன மலை, அது கழுகு மலையா, கந்தன் மலை, கந்தன் மலை டேரக்டர் தான் அடுத்த மணிரத்னம்.
கந்தன்மலை.
அப்புறம் வந்து மோகன்ஜின்னு இருக்காப்புல, அவர் தான் சங்கர். சங்கரே ஒழிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, சங்கர். இந்த மாதிரி இவர்களை வச்சு தான் இப்போ இனி தமிழ் ஃபீல்டு இது இயங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி.
இல்லை, பொதுவாக இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில் இருக்கிற விஷயம் வந்து இந்த 1000 கோடி 1000 கோடி வந்து இந்த படம் அடிக்குமா, இந்த படம் இது பண்ணுமா அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக இருக்கு. இது 1000 கோடியை நோக்கியே இந்த தமிழ் சினிமா போகுது.
நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் பாவம் கஷ்டப்பட்டு ஃபோட்டோகிராஃபராக இருந்தவர், இப்போ வயசாகி போச்சு, கண்ணும் தெரில இது இல்லை, கண்ணாடியை போட்டு ஏதோ கல்யாண வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கார். பழைய ஆட்கள் பழைய பழக்கத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கேட்குறாரு, ஏங்க 1000 கோடி வந்துருமா, போட்ட காசு எடுத்துருவாங்களான்னு. யோ உனக்கே ப்ரோக்ராம் இருக்கான்னு பாரியா அடுத்த மாதம். அவன் 1000 கோடியை போடுறான், 400 கோடி போட்ட காசு வந்து நீ பதற, ஏதோ நீ காசு போட்ட மாதிரி. உன் வீட்டில் அடுத்த மாதம் வாடகை கொடுக்குறதுக்கு வழி இல்லை, அதை பாரியா முதல்ல ப்ரோக்ராம் போகிற பாரியானா rajini படம் போட்ட காசை எடுத்துருவாங்களாங்க. அவன் போட்ட காசை எடுத்தான்னா நாசமாக போனால் உனக்கு என்ன? இப்படி இருக்க மக்கள் இருக்கும்போது
அதுதான் இப்போதான் சார் இந்த மாதிரி 1000 கோடி அடிக்குமா, இது வந்து அந்த
ஆமாம், அது 1000 கோடி அடிக்குது, நாசமாக போகுது, உனக்கு என்ன?
அதுக்கு முன்னாடி படத்தோட கலெக்ஷனை வந்து அது பீட் பண்ணுமா? இப்போ ஜெயிலர் வந்து ஒரு அமௌண்ட் கலெக்ட் பண்ணியிருக்கு, அதை வந்து கூலி பீட் பண்ணுமா? லியோ வந்து ஒரு கலெக்ஷன் இருக்குது, அதை வந்து பீட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ட்ராக் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு சார்.
இல்லை அதுதான் இவங்க வீட்டில், அதாவது உங்கள் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்குற வக்கு இல்லை, அவன் எத்தனை கோடி சம்பாரிச்சா உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுக்கு. நீ படம் பாருங்க போங்க, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, rajini ரசிகராக இருங்க, ரசிங்க, சந்தோஷமாக இருங்க. 1000 கோடி சம்பாதிக்கிறது.
நாளைக்கு திங்க சோறு இருக்கா, கிரிக்கெட் ஸ்கோர் முக்கியம்.
ஆமாம், நாலு சாயந்தரம் நைட்டு போகிறதுக்கு வீட்டில் சாப்பாடு ரசம் வச்சுருக்காங்களா என்னென்னு பாருங்கள், அதை முதல்ல பாருங்கள். அதை விட்டுவிட்டு அவன் 400 கோடி தாண்டுமா, போட்ட காசு எடுத்துருவாங்களான்னா இப்படி ஆட்கள் இருக்க வரைக்கும் ஏமாற்றி சம்பாதிக்கிறவன் இருக்க தான்.
இல்லை, பெரிய பெரிய படங்களோட ஃபெயிலியர்ஸ் எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கலெக்ஷன் எடுக்குது, கதையோட்டமோட வருது. இப்போ பார்க்கிங் மாதிரியான படத்துக்கு தேசிய விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போது ரப்பர் பந்து மாதிரியான படங்கள் வருது.
தேசிய விருதை வச்சு நீங்கள் என்ன வீட்டில் என்ன இதாக பண்ண முடியும்?
இல்லை ஒன்றும் பண்ண போகிறது சார், ஆனால் நல்லா அது கமர்ஷியலாகவும் நல்ல படமாக இருக்குது, சின்ன படங்களாக இருக்குது, சின்ன பட்ஜெட்டில் வருது. இந்த மாதிரி. ஆனால் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஒரு ஹைப்பு கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக அதை கொண்டு போய் கவுத்து விடுற மாதிரி.
சம்பாதிச்சிடுறாங்கல்ல, சம்பாதிச்சு. இப்போ rajnikanth இருக்கார், சூப்பர் ஸ்டார் இருக்கார், அவர் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ தானே சம்பாதிக்கிறார் பாவம். இப்போ வச்சுருப்பார், அவர் சம்பாரிச்சு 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 வச்சுட்டு அவர் லதா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவும் வாடகை கொடுக்காம சேர்த்து ரொம்ப வச்சுருக்காங்க.
ம்
கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு தெருவுக்கு போயிடுவாங்க.
எவனும் அனுபவிக்க மாட்டான் அந்த காசை. மொத்தமாக சேர்த்து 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 வச்சு சொல்ல சொல்லுங்கள். இப்போ பார்ப்போம். இப்போ வந்து வர்ற வருமானத்தை பூரா இந்த காசை பூரா நீங்கள் செலவு பண்ணி அனுபவிச்சிருவீங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் rajinikanth ஆக இருக்கட்டும் சரி, லதாவாக இருக்கட்டும், ஒன்றுமே பண்ண முடியாது. வச்சு வச்சுட்டு போயிட்டு காணா இதாக போயிடும், அனாமத்தாக போயிடும் அந்த காசெல்லாம். rajinikanth உக்கு இதுக்கு மேலே என்ன செலவு பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது லதா வச்சுருக்கும், அது வச்சு பார்த்துக்கிட்டே ஆனே இருக்க வேண்டியதான். அப்புறம் அந்த அம்மாவுக்கு அப்புறம் சீன் முடிஞ்சு போயிடும், எவனோ பிடிங்கிட்டு போயிடுவான், என்னமோ ஆயிரும். எங்கே இருக்குது, எவன்கிட்ட இருக்குது, யார்கிட்ட இருக்குன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிலைமைக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்கன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, 50 வருஷமாக ஃபீல்டில் இருக்காருன்னா இறைவனோட குடுப்பினை, இறைவன் அருள் இருக்கார் அவருக்கு.
இல்லை இந்த பாஸ்
மலையாளத்தில் வந்து மம்முட்டி மோகன்லாலுக்கு அப்புறம் நீண்ட காலமாக மார்க்கெட்டில் இருக்க சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் நல்லா இருக்கட்டும்.
இல்லை சார், இந்த பாஸ் என்கிற பாஸ்கரனில் ஒரு டைலாக் வரும், ஊருக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, உனக்கு ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே தம்பின்ற மாதிரி. ஊருக்கெல்லாம் படம் ஓடுது, உங்களுக்கெல்லாம் ஏன் இப்போ படம் ஓட மாட்டேங்குதுன்ற மாதிரி பெரிய பெரிய கமல் ரஜினிக்கெல்லாம் இப்படி ஒரு நிலை.
ஓடமா இல்லை, எச் ராஜாலாம் உள்ளே வரும்போது இவர்கள்லாம் மார்க்கெட் விட்டு வெளியில் போகிறது இவங்களுக்கு நல்லது, அவங்களாம் போயிடுறது நல்லது தான்.
ம்
ஏன்னா அவர் வந்து அவர் படம் 1000 கோடி கலெக்ஷன் பண்ணுச்சுன்னு வைங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது?
ம்
நல்ல வேளை பாலச்சந்திரன்லாம் அதான் செத்துட்டார் முன்னாடி. அப்புறம் வந்து இவர் மகேந்திரன், பிஆர் பந்துலு, பீம் சிங்கு, இவங்கெல்லாம் அவர்களை வந்து இறந்துட்டாங்கன்னா இந்த கன்றாவையெல்லாம் கண்ணால் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் இறைவன் அழைச்சிட்டு போயிட்டான்ற மாதிரி போயிடுச்சு.
நாகேந்திரன்,
ஸோ என்ன பண்ணுறது?
இல்லை கங்குவா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் கங்குவா, தக் லைஃபு, இப்போ கூலி.
இல்லை, அதுக்கு கக்குவான்னு வச்சுருக்கலாம். கங்குவான்னு வச்சதுக்கு ஒரு நோய் சின்ன பிள்ளைகள்லாம் தாக்கும், கக்குவான் நோயின்னு வந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் கக்குவான்னு வைக்கிறதுக்கு பதிலாக கங்குவான்னு வச்சுட்டாங்க. வச்சுட்டு அவங்களாம் 1000 கோடின்ட்டு இருந்தாங்க. போட்ட காசு செலவு பண்ண காசு கூட பாதி காசு கூட வரல. அது காரணம் வந்து கங்குவா காரணம் அவங்க மச்சான்
ம் சொந்தக்கார பையன்
க்ரீன், என்ன க்ரீன் பிக்சர்ஸாக அது ஒன்று இருக்குது, ஞானவேல் ராஜா தான் அந்த குடும்பத்தை நாசமாக்குனது.
ஞானவேல் ராஜா.
ஞானவேல் ராஜா தான் பாரம்பரியமிக்க அந்த குடும்பத்தை. இன்றைக்கி வந்து சூர்யா நாட்டை விட்டே போயிட்டாப்புல அப்படின்னா தமிழ்நாட்டை விட்டு காரணம் ஞானவேல் ராஜா தான். குடும்பத்துக்கு ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ எப்படி கமலுக்கு ஒரு மணிரத்னமோ, சிம்புக்கு ஒரு மணிரத்னம், டூயல் இது மாதிரி இப்போ சூர்யாவுக்கு ஒரு ஞானவேல் ராஜா. அதனால தான் அஜித் யாரையுமே வச்சுக்க மாட்டாப்புல தெரியுமா கூட.
ம்
இவருக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு யார் 3 பேர் இருக்காங்க விஜய்க்கு. புச்சி பாபு இன்னும் 2 பேர் இருக்காங்க விஜயை காலி பண்ணுறது.
அது அரசியல்ல
அஜித் அரசியலில் அஜித் அதுக்காக தான் யாரையுமே கூட சேர்க்க மாட்டாப்புல, கூட வச்சிருக்கவே மாட்டாங்க.
அந்த ஒரு மேனேஜர் மட்டும் இருக்கு.
டிரைவர் கூட வைக்கிறது இல்லை, நானே ஓட்டிக்கிறேன் போப்பா, நீ போய் வீட்டில் சாப்பிட்டு படு.
ரேஸ் ஓட்டுறவனுக்கு இதை ஓட்ட முடியாதா, இந்த ரோட்டில் ஓட்ட முடியாதா?
ஆமாம், இந்த போய் சேலம் வரைக்கும் ஓட்டுறதுக்கு நீ டிரைவர் வேறையா?
போயா அப்படின்னு சொல்லி. அதனால தான் யாரையும் சேர்க்கறது கிடையாது.
இல்லை சார், பாருங்கள் சார், அஜித் பெருசாக நடிக்கிறதை விட்டுட்டாரு, விஜய் ஆட்டோமேட்டிக்காக அரசியலுக்கு வந்தாச்சு. இந்த 2 பேர் தான், அந்த சீனியர்ஸ் 2 பேர் தான் இப்போ படம் நடிக்கிறது. சிம்பு படம்லாம் வரதில்லை, இந்த மாதிரி கமல் கூட சேர்ந்து நடிச்சாதான் உண்டு. சூர்யா படம் வந்தாலும் ஓடுறது இல்லை. தனுஷ் படம் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு படம் வந்துச்சு கடைசியாக, ஏதோ ஒரு படம் வந்துச்சு, அதுவுமே ஒன்றும் பெருசாக போக மாட்டேங்குது.
அது இட்லி கடையை போட்டா
இல்லை, அது இன்னும் வரல, அது இனிமேல் தான் வரப்போகுது இட்லி கடை. அது ஏதோ ஒரு படம் டைரக்ட் பண்ணார், அந்த படமும் ஓடலை. இப்படி தான் இருக்குது தமிழ் சினிமாவோட முன்னணி ஹீரோக்களோட.
அதான் இன்றைக்கி வந்து முன்னணி ஹீரோ ஹெச் ராஜா தான்.
இந்த மாதிரி முன்னணி நடிகர்களோட படங்கள் எல்லாமே வந்து படுதோல்வியை சந்திக்குது. அப்படி இல்லைன்னா படமே நடிக்காமல் விட்டுறாங்க.
அது திட்டமிட்ட சதியாக தான் தெரியுது. திட்டமிட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மணிரத்னம்லாம் வம்பா போட்டு தக் லைஃப்னு போட்டு கமலஹாசனை போய் கேவலமான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஒரு எம்பின்னு கூட பார்க்காம, ஒரு 9 கேரக்டர் நடித்த ஒரு நடிகர்னு பார்க்காம, ப்ராஸ்டியூட் வீட்டில் போய் கெஞ்சுற மாதிரி, இது அராஜகம் பண்ணுற மாதிரி இப்படிலாம் படம் எடுத்தால் எப்படிங்க? இப்போ திட்டமிட்ட சதி தான். கமலை ஒழிச்சு கட்டணும், rajini ஒழிச்சு கட்டணும்னு. rajini கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்காப்புல. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, rajini ஒழிச்சு கட்ட வேணாம், rajiniயை வச்சு பல ஸ்டேட்டில் உள்ள நம்ம எதிரிகள்லாம் கூப்பிட்டு அந்த படத்தில் நடிக்க வச்சு அவங்கள முதல்ல காலி பண்ணுவோம், கடைசியாக rajiniயை காலி பண்ணுவோன்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இது நல்ல ரகசியமாக இருக்குது சார், நல்ல திட்டமாகவும் இருக்குது. rajini படத்தில் எல்லாரும் வந்துடணும், மோகன்லால், சிவராஜ்குமார்.
வந்துடணும், எல்லாரும் அந்த படத்தோட காலி பண்ணி அவன் இதோட மார்க்கெட்டே காலி பண்ணி போயிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சதி திட்டம் தான் பாஜகவோட திட்டம்.
ஆக மொத்தம் இந்த கூலி வந்து பெரிய இது சதி திட்டம்.
கூலியோட பல பேர் காலி அப்படின்றது தான் சொன்னேன். பல வடநாட்டுக்காரனை காலி பண்ணி விட்டுறதா கூலி. ஆனால் அவரும் கூலி இல்லை அந்த படத்தில். அவர் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார் போல். அவருக்கு இதெல்லாம் வச்சுருக்காரு, லாட்ஜெல்லாம் வச்சுருக்காரு, மேன்ஷன் வச்சுருக்காரு, அந்த மாதிரி இருக்கு.
இந்த பவர் ஹவுஸ் பவர் ஹவுஸ்னு ஒன்று வந்துச்சு இல்லை சார் பாட்டு, அது ஒன்றும் இல்லை சார், அது மேன்ஷன் ஹவுஸ் சரக்கு மேன்ஷன்.
ஆமாம், அப்படியா? மேன்ஷன் ஹவுஸ் சரக்கு தான் பவர் ஹவுஸ் ஆகுமா? இல்லை, அதுதான் நான் சொன்னல, கிணத்துக்கடவு கேரளா பார்டர், கேரளாவில் மேன்ஷன் ஹவுஸ் தான் நம்பர் 1 சரக்கு. அந்த சின்ன வயசில் அடித்தது அதை வச்சு எடுத்துருப்பாப்புல லோகேஷ். இருக்கட்டும் பாவம், அவருக்கு தெரிஞ்சது அவர் பண்ணியிருக்காரு. ஏதோ படம் டைரக்ட் பண்ணியிருக்காருல அது வரைக்கும். அதான் இவர் ப்ளூ சட்டை மாறன்
ஆக மொத்தம் நீங்கள் ஒழிச்சு கட்டுறது rajiniயை தானே, நீங்களாம் நல்லா தான் இருக்கீங்க, rajini தானே இப்போ கஷ்டப்படுறாரு.
rajini பேமெண்ட்டை வாங்கிறாரு, அவரையும் ஒழிச்சு கட்டணும்.
பேமெண்ட் வாங்கிட்டாரு, அது வேற சார்.
அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் என்ன ஒழிச்சு கட்டுறது?
இந்த சோசியல் மீடியாவில் வெளியே
அவருக்கு சேர வேண்டிய பேமெண்ட் அவருக்கு சேர்ந்துருது, லோகேஷ்க்கு வர சம்பளம் சேர்ந்துருது. ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ வட இந்திய நடிகர்கள், தெலுங்குக்காரன், மற்ற கன்னடத்துக்காரன் எல்லாத்தையும் ஒரே கல்லில் 10 அடி அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணிட வேண்டியது.
இந்த கிளைமேக்ஸில் அந்த படத்தில் ஒரு சீன் வரும், ஒரு பெரிய குழியில் அந்த மலையாள ஆக்டரை வெட்டி வச்சு புதைச்சி சமாதிக்கிட்டு, அந்த மாதிரி தான் எல்லா நடிகர்களையும் கூட்டு வந்து
கூட்டு வந்து புல்டோசர், அதுதான் சிம்பாலிக்காக காட்டுறது தான் அது. இலுமினாட்டிகள் சிம்பிள் தான் அந்த புல்டோசர். புரியுதா உங்களுக்கு? எல்லா படத்துலேயும் அந்த புல்டோசரை காமிக்கிறது எதுக்குன்னா, இது அடுத்து யாரை புதைக்க போகுது அப்படின்றது தான் கிளைமேக்ஸ். இது இதோட தொடர்ச்சி அடுத்த படத்தில் வரும் அப்படின்ற மாதிரி அடுத்த படத்தில் யாரை புதைப்பாங்கன்னு நான் சொல்ல வேணாம்.
என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.